அமெரிக்கா செல்ல விசா விண்ணப்பம், கிரீன் கார்டு விதிமுறைகளில் புதிய கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு சென்று வேலை பார்ப்பதற்கென பல வகையான விசாக்கள் வழங்கப்படுகிறது. அதிக ஊதியம் பெறுபவர்களுக்கு ஹெச் ஒன் பி விசா வழங்கப்படுகிறது. மேலும் நிரந்தர குடியுரிமைக்காக கிரீன் கார்டு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது விசா விண்ணப்பம், கிரீன் கார்டு விதிமுறைகள் என அனைத்திலும் ட்ரம்ப் நிர்வாகம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அதன்படி புதியதாக ஹெச் ஒன் பி விசா பெற இந்திய மதிப்பில் ஒரு கோடி ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த ட்ரம்ப் மேலும் இதற்கு மாற்று வாய்ப்பாக ஒன்பது கோடி கட்டி வெறும் கோல்டு கார்டு விசா திட்டத்தை ட்ரம்ப் தற்போது அறிமுகம் செய்துள்ளார். இதற்கு நீங்கள் ட்ரம்ப் கார்டு டாட் கோஓவி என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று கோல்டு கார்டு விசாவிற்கு விண்ணப்பம் செய்யலாம். இதன் மூலம் பல்வேறு சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். கார்ப்பரேட் கோல்டு கார்டு விசா மூலம் நிறுவனங்கள் தங்கள் ஊழியருக்கு ஸ்பான்சர் செய்யலாம். இதற்கு நீங்கள் இருபது லட்சம் டாலரை செலுத்த வேண்டும். இந்த கோல்டன் விசாக்கள் இபி ஃபைவ் விசாக்களுக்கு பதிலாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறைந்தது பத்து பேருக்கு வேலை வழங்கும் ஒரு நிறுவனத்தில் சுமார் பத்து லட்சம் டாலர் செலவழிக்கும் நபருக்கு இது வழங்கப்பட்டு வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.